ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. நம்முடைய Srividya Channel நேயர்கள், நம்ம நண்பர்கள் எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்க ஒரு கேள்வி என்னன்னா, சார் ஒவ்வொரு மாதமும் இந்த சுப முகூர்த்த தேதிகள் என்னைக்கு வருது அப்படின்னு ஒரு வீடியோ பதிவிட்டீங்கன்னா எங்களுக்கெல்லாம் உதவியாக இருக்கும். ஏன்னா ஒரு சில பேர் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு எந்த தேதி வருது, கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு, இல்லை பா இது சடங்காகிறது குழந்தை, ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணணும், ஒரு மொட்டை போடலாம்னு நினைக்கிறோம், ஒரு நல்லது செய்யலாம்னு நினைக்கிறோம். அப்போ நல்ல நாள் என்னைக்கு, ஒரு பத்திரம் பதிவு செய்யலாம்னு நினைக்கிறோம். இப்போ நல்ல நாள் என்னைக்கு அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் குழப்பமாகவே இருக்குது சார். நீங்கள் வந்து ஒரு உங்கள் சேனலில் பதிவிடுங்க, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால இந்த
ஜூலை மாதத்துக்கு வரக்கூடிய முகூர்த்தங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை சித்தயோகம் கூடிய வேளையில் காலை ஆறு மணிலிருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரை மிதுன லக்னத்தில் தேய்பிறை முகூர்த்தம். அடுத்து ஆனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை சித்தயோகம் கூடிய வேளை ஏழு முப்பத்தைந்து மணிலேருந்து ஒம்பது மணி வரை கடக லக்னத்தில் வளர்பிறை முகூர்த்தம். பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் இருபத்தாறாம் தேதி புதன்கிழமை காலையில் சித்தயோகம் கூடிய வேளையில் காலை ஆறு மணிலேருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரை கடக லக்னத்தில் வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து பன்னெண்டு எட் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சித்தயோகம் கூடிய வேளையில் ஆறு மணிலேருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரை கடக லக்னத்தில் வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை காலை சித்தயோகம் கூடிய வேளையில் ஆறு மணிலேருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரை கடக லக்னத்தில் வளர்பிறை முகூர்த்தம்.
அடுத்து பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை அமிர்தயோகம் கூடிய வேளை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரை கடக லக்னத்தில் வளர்பிறை முகூர்த்தம் ஆகும். அடுத்த முகூர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமை சித்தயோகம் கூடிய வேளையில் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரை கடக லக்னத்தில் தேய்பிறை முகூர்த்தம் ஆகும். இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த நேரங்கள்லாம் ஒரு முகூர்த்தம் மட்டும் இல்லை, நிறைய முகூர்த்தங்கள் இருக்குது. அதில் ரொம்ப சிறப்பான முகூர்த்தம் மட்டும் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். உங்களுக்கு சந்திராஷ்டமமோ உங்கள் ஜாதகத்தில் அமைப்படி அன்றைக்கி தோது இல்லாமல் இருந்தால் பிறந்த கிழமையா, பிறந்த மாதமா, அல்லது உங்களுக்கு அந்த பிறந்த நட்சத்திரமாக இருந்தால் அன்றைய தேதி பண்ணக்கூடாது. நான் இதில் குறிப்பிட்டவை எல்லாமே பொதுவாக உள்ள சுப முகூர்த்த தேதிகள் தான். உங்களுடைய நட்சத்திரங்கள் கட்டங்களில் உள்ள அமைப்படியும் சில சில மாறுதல் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், பழம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.